காலையிலே ஸ்ரீ ராமகிருஷ்ண மிஷன் அழைத்து வரப்பட்டு எங்களுடைய
மட்டக்களப்பு விபுலானந்தா இசை நடன கல்லூரியின் வளர்ச்சிக்கு பெரும்பணியாற்றி ஓய்வு பெற்ற முன்னாள் விரிவுரையாளரும் கல்லூரியின் முன்னாள் அதிபருமான கலாபூசணம் திருமதி ராஜேஸ்வரி தட்சணாமூர்த்தி அவர்களை கௌரவிக்கும் நிகழ்வு இன்று நடைபெற்றது. விபுலானந்தா இசை நடன கல்லூரி ஆரம்பிக்கப்பட்ட காலம் தொடக்கம் தனது திறமையினாலும் ஆற்றலினாலும் பெருமளவான கல்வியலாளர்களை உருவாக்கிய பெருமையினை கௌரவிக்கும் வகையில் வாழும்போதே வாழ்த்துவோம் எனும் துணைப்பொருளில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. விபுலானந்தா இசை நடன கல்லூரியின் பழைய மாணவர்கள் இணைந்து நடாத்திய இந்த நிகழ்வில் மட்டக்களப்பு கல்லடியில் உள்ள விபுலானந்தர் மணிமண்டபத்தில் இந்நிகழ்வு நடைபெற்றது. விபுலானந்தா இசை நடன கல்லூரியின் பழைய மாணவியும் பட்டிருப்பு கல்வி வலய இசைத்துறை சேவை கால ஆசிரிய ஆலோசகர் திருமதி டேசிராணி ராஜகுமாரன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் ஆன்மீக அதிதியாக மட்டக்களப்பு ராமகிருஷ்ண மிஷன் பொது முகாமையாளர் ஸ்ரீமத் நீலமாதவானந்தா ஜி மகாராஜ் கலந்து கொண்டதுடன் முதன்மை விருந்தினராக கிழக்கு பல்கலைக்கழக வேந்தர் ஓய்வு நிலை பேராசிரியர் மா செல்வராஜா கலந்து கொண்டார். சிறப்பு அதிதிகளாக இந்து கலாச்சார அலுவலர்கள் திணைக்களத்தின் முன்னாள் உதவி பணிப்பாளர் எஸ் தெய்வநாயகம், கிழக்கு பல்கலைக்கழக இந்து நாகரிகத்துறை தலைவர் பேராசிரியர் திருமதி சாந்தி கேசவன், பேராசிரியர் சி மௌனகுரு, விவேகானந்தா மகளிர் கல்லூரியின் முன்னாள் அதிபர் திருமதி திலகவதி கரிதாஸ் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதன்போது சுவாமி விபுலானந்தரின் சமாதிக்கு மலரஞ்சலி செலுத்தப்பட்டு வழிபாடுகள் முன்னெடுக்கப்பட்டதை தொடர்ந்து மணிமண்டபத்தில் நிகழ்வுகள் நடைபெற்றது. ஓய்வு பெற்ற முன்னாள் விரிவுரையாளரும் கல்லூரியின் முன்னாள் அதிபருமான கலாபூசணம் திருமதி ராஜேஸ்வரி தட்சணாமூர்த்தி அவர்களை கௌரவிக்கும் வகையில் பல்வேறு நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததுடன் அவரது பழைய மாணவர்களினால் பாத பூஜை செய்யப்பட்டு அவரை கௌரவிக்கும் நிகழ்வு சிறப்பாக நடைபெற்றது.
என்னை பார்த்து பார்த்து வளர்த்ததனால் அன்னை என்பதா, உன்னை தெய்வம் என்பதா, குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்த்ததனால் அன்னை என்பதா.
நிகழ்விலே சிறப்புற கலந்து கொண்டிருக்கின்றார்.
படித்த பழைய மாணவர்கள் என்ற சார்பிலே பல மாணவர்கள் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் இருந்து அவர்களுடைய இந்த நிகழ்வை பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். அனைத்து மாணவ செல்வங்களினுடைய வேண்டுதலின் பிரகாரம் அம்மையார் அவர்களுக்கு பாத பூஜை நிகழ்வு அவருடைய மாணவர்களின் கரங்களினால் நிகழ்த்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
ஒவ்வொரு மாணவர்களும் ஒவ்வொரு விதமான சிந்தனையிலே செதுக்கிய அந்த உச்சக்கட்டமான நிகழ்வு இதுவாகும்.
எந்த ஒரு மாணவருக்கும் கிடைக்காத இந்த பொக்கிஷமான அந்த பாக்கியமானது எங்களுடைய இந்த விழாவினுடைய கதாநாயகி முன்னாள் அதிபர் கலாபூஷணம் திருமதி ராஜேஸ்வரி.
ஒரு பல்கலைக்கழகமாக மிளிர்கின்ற அந்த கட்டடத்திலே அம்மையாரின் அறப்பணி செய்த அந்த காலகட்டத்தை நாங்கள் நினைவு கூர்கின்றோம். அவரோடு இணைந்த வகையிலே பல அன்புள்ளங்கள் அங்கே
எங்களுடைய அம்மையார் இன்றைய தினத்திலே பல்வேறு உச்சகட்ட இடங்களிலே அந்த மாணவர்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற எங்களுடைய அம்மையாருக்கு இது மிகப்பெரிய கௌரவிப்பு நிகழ்வானது. மணிமண்டபத்திலே இந்த அழகான நிகழ்வை நாங்கள் ஏற்பாடு செய்து அவர்களுக்கான கௌரவத்தை மிகவும் சிறப்பான முறையிலே நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
மனமுருகச் செய்கின்ற இந்த நிகழ்வு
நிகழ்விலே பங்களிப்பு செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அத்துடன்
கொண்டு அனைவரும் தயவு செய்து எழுந்து நின்று இந்த பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்ற
ஒவ்வொருத்தராக அந்த வழிவிட்டு அந்த பொன்னாடை போட்டுவிட்ட நிகழ்விலே கலந்து கொள்ளுமாறு உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். அனைவரும் இணைந்து அந்த நிகழ்வினை சிறப்புற அமைப்பதற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு அன்பாக.
ஆசிரியர் எங்களுடைய கௌரவத்துக்குரிய அம்மாவிடம் ஆசீர்வாதம் வாங்குவதற்குரிய ஒரு நேரம் உங்களுக்காக ஒதுக்கப்படும் என்பதை மிக தாழ்மையுடன் அறிய தருகின்றோம். தயவு செய்து இந்த பொது உடன் இந்த எங்களுடைய பழைய மாணவர்கள் சார்பாக அமளி அவர்களுக்கு.
அவர் இந்த நினைவு சின்னத்தை அனைத்து மாணவர்களுக்கும் வழங்கி வைக்குமாறு உங்களுடைய வழங்கி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ச்சியாக இடம்பெற காத்திருக்கின்றது பொது கௌரவிப்பு நிகழ்வு.
தயவு செய்து அனைத்து பழைய மாணவர்களையும் இதற்காக இடம் கொடுத்து விடைபெறுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். ஜோதி அவர்கள் தற்போது தனது இனிமையான குரலில் அந்த வாழ்த்து பாவனையை வழங்க இருக்கின்றார்.
இசை அன்னையை வாழ்த்துகின்றோம், இசை அன்னையை வாழ்த்துகின்றோம்.